கடல் கனியை நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி பதிமூன்றிலிருந்து ஜனவரி பதினேழு வரை நம்ம விஜிபி கிங்டம் நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கனியை நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ramshankar. என்ஐஏ அமைப்பின் விசாரணை வளையத்தில் நாம் தமிழர் கட்சின்றது தான் இரண்டு நாட்களாக பேசு பொருளாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ சோதனை எதற்காக நடத்தப்பட்டது, சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்ன, சோதனை குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, இந்த சோதனையை பாஜக எப்படி பார்க்குது, விசாரணையின் வாயிலாக நாம் தமிழர் கட்சிக்கு ஏதேனும் நெருக்கடி ஏற்படுத்தப்படுமா போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளான ஒரு ஏழு பேர் வீட்டில் ரைடு நடத்தப்பட்டிருக்கு. பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை ஐந்து மணி முதலேயே அந்த என்ஐஏனுடைய சோதனை தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக Chennai, திருச்சி, கோயம்புத்தூர், சிவகங்கை மற்றும் தென்காசி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் ஏழு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் இல்லத்தில் என்ஐஏ ரைடு நடத்தியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் என்ஐஏன்ற அமைப்பு என்ன, என்ஐஏ அமைப்பினுடைய வேலை என்ன, இது எப்போது தொடங்கப்பட்டது, இது எதன் அம்சங்களோடு செயல்படுகின்ற சந்தேகங்களும் பல்வேறு இடங்களில் கிளம்பிச்சு. ஸோ அது குறித்து நம்ம பார்க்கும்போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசினால உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்ஐஏ. இந்த என்ஐஏனுடைய முக்கியமான ஒரு நோக்கம் வந்து நாட்டில் எங் ஆங்காங்கே நடைபெறக்கூடிய தீவிரவாத செயல்களை கட்டுப்படுத்தக்கூடியது தான் என்ஐஏனுடைய ஒரு முக்கியமான நோக்கம். என்ஐஏ அப்படின்றது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வருது. குறிப்பாக சொல்லணும்னா தற்போதைய மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா அவர்கள் என்பதையும் நம்ம பார்க்கணும். இந்த இந்த விவகாரத்தில் என்ஐஏ தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் தீவிரவாத நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நாடு முழுமைக்குமே பல்வேறு அதிகாரிகளை கொண்டு கண்காணித்து வருவது தான் அவங்களுடைய வேலை. நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பிடமிருந்து பணம் வாங்கி இருக்கிறார்கள், பணத்தை இங்கிருந்து கொடுத்திருக்கிறாங்க, அந்த அமைப்பை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு இவர்கள் முயற்சி கொண்டிருக்கிறார்கள் போன்ற செய்திகள் எல்லாமே இந்த ரைடு நடந்த அன்னைக்கு பெரும் பேசு பொருளாக இருந்தது. ரைடு நடத்தி முடிக்கப்பட்டு என்ஐஏ தரப்புல ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. நாங்கள் எதுக்காக ரைடு பண்ணோம், என்னென்ன ஆவணங்கள் நாங்கள் கைப்பற்றணும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் அடங்கிய ஒரு அறிக்கையை என்ஐஏ அன்றே வெளியிடுகிறது. ஸோ அந்த அறிக்கையின்படி நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டிலிருந்து ஒரு லேப்டாப்பும் ஏழு செல்போன்ஸும் எட்டு சிம் கார்ட்ஸ் மற்றும் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் மற்றும் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு சம்பந்தப்பட்ட புத்தகங்களையும் நாங்கள் கைப்பற்றணும் அப்படின்னு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில இன்னொரு தகவலையும் என்ஐஏ கடத்த முயற்சிக்குது. எதனால இந்த ரைடு நடந்தது, என்ஐஏ இவர்கள் வீட்டில் ரைடு நடத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் நம்ம அதில் பார்க்க முடிகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி மே மாதம் சேலம் ஓமலூர் அருகில ஒரு இரண்டு பேரை வாகன சோதனையின் போது பிடிக்கிறாங்க. அவர்களுடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவீன் சக்கரவர்த்தி மற்றும் சஞ்சய் பிரகாஷ் ஆகிய இருவரை ஆயுதங்களோடு சேலம் ஓமலூர் பக்கத்துல தமிழ்நாடு காவல்துறை பிடிக்கிறாங்க. இந்த வழக்கு என்ஐஏக்கு மாற்றப்படுது. என்ஐஏ இந்த வழக்கை கையில் எடுத்ததுமே இந்த வழக்கில் அந்த அந்த இரண்டு பேரையும் விசாரிச்சு அதன் மூலியமா மூன்றாவது ஒரு நபரையும் கைது பண்றாங்க. கபிலன் அப்படின்ற ஒரு மூன்றாவது ஒரு நபரையும் கைது பண்றாங்க. இவர்கள் மூவரிடமும் என்ஐஏ தொடர்ந்து விசாரணை நடத்திக்கிட்டே வருது.
சேலத்தில் கைது செய்யப்பட்ட மூவரும் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பால் ஈர்க்கப்பட்டு அதைப்போலவே ஒரு அமைப்பை கட்டமைக்க முயற்சித்ததாக விசாரணையில் தெரியவந்தது.
இந்த வழக்கின் தொடர்ச்சியாகத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், சிவகங்கையில் இருக்கக்கூடிய தென்னகம் விஷ்ணு என்பவர், நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மதிவாணன் என்பவர் போன் போன்றவர்களுடைய வீட்டிலெல்லாம் சோதனை நடத்தப்பட்டிருப்பதாக என்ஐஏ அறிக்கையின் வாயிலாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ஐஏ நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் வீட்டில் சோதனை நடத்தியதோடு நாம் தமிழர் கட்சியின் பல்வேறு பிரமுகர்களுக்கு சம்மனும் வழங்கியிருக்கிறாங்க. நீங்க என்ஐஏ Chennai என்ஐஏ அலுவலகத்துக்கு நேரடியாக வந்து விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மனும் வழங்கியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு சம்மன் வழங்கியிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. ஆனால் சோதனை நடத்தப்படாத இடும்பாவனம் கார்த்திக் போன்ற நிர் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுக்கும் சம்மன் வழங்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இனிதான் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் என்ஐஏ முன்பு தோன்ற இருக்கிறார்கள். அந்த விசாரணையில் என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ தமிழ்நாட்டில் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஏழு நாம் தமிழர் நிர்வாகிகள் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் மூலியமாக பல்வேறு விஷயங்கள் பேசு பொருள்களாக மாறியிருக்கின்றன. அதிகாரப்பூர்வ தகவல் வராவிட்டாலும் இது தொடர்பாக உலாவக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு நாம் தமிழர் கட்சிக்கும் இன்னுமே தொடர்பு இருக்கு. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு போலவே ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளும் உடந்தையா இருக்கிறாங்க போன்ற பல்வேறு செய்திகள் வந்து சமூக வலைதளங்கள்லையும் செய்தி ஊடகங்கள்லையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இது தொடர்பா பாஜக என்ன சொல்லுதுன்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்து சுமார் இரண்டு மாதங்களாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நாம் தமிழர் என்ற கட்சியே இருக்காதுன்னு பேசிட்டு இருந்தாரு. அண்மையில பத்திரிகையாளர் சந்திச்ச அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த கட்சியில வந்து எல்லாருமே ஆன்டி நேஷனல்ஸா இருக்காங்க, தேசத்துக்கு எதிரான நிர்வாகிகளா இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி கலைந்து கொண்டே போகிறது, நாம் தமிழர் கட்சியை காப்பாற்றுற வேலையை சீமான் போகணும்னு பல்வேறு விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சியின் மீது வைத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ஐஏ அப்படின்றது ஒரு மிக முக்கியமான அமைப்பு. என்ஐஏ வந்து ஆதாரங்கள் இல்லாமல் முகாந்திரம் இல்லாமல் ஒருத்தங்க வீட்டுக்கு ரைடுக்கே போக மாட்டாங்க. ஆகவே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து தேசத்திற்கு எதிராகவும் தேச ஒற்றுமைக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறது இதன் மூலியமா தெரிய வந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நிரூபணமானதுக்கு அப்புறம் கைது நடவடிக்கைகளை என்ஐஏ பாய்ச்சும் அப்படியான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸையும் எல் முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து பாஜகவில் இருக்கிற பல்வேறு நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தொடர்பில் இருந்தார்களே ஆனால் அந்த குற்றம் உண்மையான உண்மையாகும் பட்சத்துல இந்த கட்சியே தடை பண்ணிடணும் அப்படின்ற அப்படின்ற மாதிரியான பேச்சுகளெல்லாம் கூட ஸ்டேட்மெண்ட்ஸாக கொடுத்துட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சியில பார்க்கும்போது நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே நான்கு சதவீத வாக்குகள் கிட்டத்தட்ட பெற்றிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட ஏழு சதவீதத்தை வாங்கியிருந்தோம். இப்போ எங்களுடைய வாக்கு சதவீதம் ஒரு பெரு வெற்றியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற அச்சத்துல பாரதிய ஜனதா கட்சி எங்கள் மீது இப்படி இது போன்ற பழிவாங்கல் நடவடிக்கையை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறதா தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இப்படி ஒரு கட்சியின் மீது, ஒரு இயக்கத்தின் மீது இதற்கு முன்பு என்ஐஏ எங்கெல்லாம் சோதனை நடத்தியிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற இயக்கத்துல இயக்கத்தில் இருக்கிறவங்க மற்றும் அந்த இயக்கத்தின் மீதும் ஒரு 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 ஆறு மாநிலங்களுக்கு மேல ரைடு நடத்தப்பட்டது. அந்த ரைடின் விளைவாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற இயக்கமே தடை செய்யப்பட்டது. அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்ற அமைப்பு தேச விரோத செயல்கள்னால தேச விரோத செயல்களில் ஈடுபடுது ஈடுபடுது அங் அந்த நிர்வாகிகள் எல்லாருமே தேச விரோதத்திற்காக நிதி திரட்டினார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் மீது என்ஐஏ வைத்தது. அதைத் தொடர்ந்து அந்த இயக்கம் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்டது என்பதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஆனால் என் நாம் தமிழர் கட்சியின் மீது நடத்தப்படக்கூடிய என்ஐஏ ரைடு என்பது முற்றிலுமாக அரசியல் பழிவாங்கல், ஒரு தேர்தல் நேரத்தில் கா தேர்தல் நேரத்தில் அந்த கட்சியினரை அச்சுறுத்துறதுக்காக இப்படி பண்ணலாம் அப்படின்னு நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். தற்போது இப்ப நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீது சோதனை நிறைவடைந்து விட்டது. அங்கிருந்து ஒரு சில ஆவணங்களையும் கைப்பற்றிட்டதா என்ஐஏ தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து நடக்க போறது என்ன? இந்த விஷயத்துல பிப்ரவரி ஏழாம் தேதி பல்வேறு நிர்வாகிகள் வந்து என்ஐஏ அலுவலகத்துல ஆஜராகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அந்த விசாரணையின் போது என்ஐஏ முன்னிருக்கும் சந்தேகங்கள் எல்லாத்தையுமே அவங்களிட கேள்விகளாக முன்வைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒருவேளை தடை செய்யப்பட்ட அமைப்போடு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருக்கிறதா, அல்லது அந்த சேலத்துல கைதான மூன்று பேரோடு மூன்று பேருக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதா, அந்த சேலத்தில் கைதான மூன்று நபர்களோடு நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்பு இருக்கிற பட்சத்துல அடுத்த கட்ட நடவடிக்கைகள் கை கைது செய்யப்படுவார்களா, அல்லது இய கட்சியின் மீது ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா போன்ற பல்வேறு விவகாரங்கள் கேள்விகளாகவே இருக்கின்றன. அது போக போக என்ஐஏ விசாரணையின் வாயிலாக தான் நமக்கு தெரிய வரும். நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சரியா ஒரு மூன்று மாசத்துல நடக்க போகுது. தேர்தல் தேதி அறிவிப்புகள் இன்னும் ஒரு மாசத்துல வந்துடலாம்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் மீது என்ஐஏ ரைடு அப்படின்றது இயல்பாகவே பல்வேறு சந்தேகங்களை கிளப்பும். அது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கலா, பாஜக வந்து நாம் தமிழருடைய வளர்ச்சியின் மீ வளர்ச்சி பிடிக்காமல் இப்படியான விஷயங்களை ஏவி விடுறாங்களான்ற ஒரு சந்தேகம் இயல்பாகவே கிளம்பும். அதே பக்க அதே மறுபக்கத்துல ஒருவேளை முகாந்திரமும் அதற்கான ஆதாரங்களத்தோ ஆதாரங்களோடு தான் என்ஐஏ விசாரணை நடத்துகிறதா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்களும் கிளம்பும். இதற்கு விடை வந்து என்ஐஏனுடைய என்ஐஏனுடைய அடுத்த கட்ட விசாரணைகளை தான் நமக்கு தெரிய வரும்.
மற்றொரு விஷயம், இந்த என்ஐஏ விசாரணை, என்ஐஏ சோதனை நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ரீதியாக என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த போகிறது, மக்கள் வந்து இந்த என்ஐஏ சோதனை வந்துட்டு போயிருக்கிறதுனால மக்களுடைய மனதில் எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சில அரசியல் பார்வையாளர்கள் என்ன கருதுறாங்க அப்படின்னா, ஒருவேளை பாஜக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் பிடிக்காம இந்த என்ஐஏ சோதனைகள் மற்றும் என்ஐஏ விசாரணைகளை காரணம் காட்டி தேர்தல் ஆணையத்திற்கு ஏதேனும் கடிதம் கொடுத்தால் அது தேர்தல் முடி தேர்தல் ஆணையம் என்ன என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்கும், அப்படி அப்படியான சந்தேகங்கள்லாம் தொடர்ந்து நீடிக்குது. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
கடல் கண்ணிய நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி பதிமூன்றிலிருந்து ஜனவரி பதினேழு வரை நம்ம விஜிபி கிங்டம் நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணிய நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Be enchanted by real life mermaid at India's largest under water aquarium. Miss பண்ணிடாதீங்க மக்களே.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.